என்ன பண்றீங்க?
பாப்பா, Incubator செஞ்சிட்ருக்கேன்.
இன்குபேட்டரா? இப்போ இது என்னது?
இன்குபேட்டரா? இரு சொல்கிறேன். இது வந்து அட்டை பாக்ஸ், ஒரு சாதாரண அட்டை பாக்ஸ். உள்ளுக்குள்ளே தெர்மாக்கோல் இருக்குல்ல, கடையில் விற்கிற தெர்மாக்கோலை வாங்கி எல்லா சைடும் அடைச்சிட்டேன்.
ஆமா.
சரியா? அடைச்சிட்டு அதுக்கு என்னென்ன ஜாமான் செய்கிறேன்னு பார்த்துக்க. ஒரு சுவிட்ச் போர்டு, ஒரு குண்டு பல்பு. இது பேர் தெர்மோஸ்டாட். இதோட விலை வந்து 250 ரூபா தான். சரியா? அப்புறம் ஒரு டிசி ஃபேன்.
அப்படின்னா?
டிசி ஃபேன்னா நான் கம்ப்யூட்டரில் இருக்கும்ல ஃபேனு, சின்ன ஃபேனு, அவ்வளோதான்.
ஆமா
12 வால்ட்டு ஒரு டிசி ஃபேன். இதோட விலை 75 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இது பேர் அடாப்டர். அடாப்டர் நம்ம வீட்டில் வர கரண்ட்டு ஹை வோல்டேஜ் வரும்ல, இந்த இதெல்லாம் வந்து 240 வோல்ட்டில் வரும், 220 வோல்ட்டுக்கிட்ட வரும்.
ஆமா.
இது வந்து வெறும் 12 வோல்ட்டு, ரொம்ப கம்மியாக கரண்ட்டு கொடுக்கும். சரியா? அதை வந்து அதிக வோல்ட்டை கம்மியாக கொடுக்குறது தான் இந்த அடாப்டர். சரியா? நாம் இதோட இதெல்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறேன். இதில் வந்து நாம் என்ன பண்ண போகிறோம், இதுக்குள்ளே கோழி முட்டையெல்லாம் இதுக்குள்ளே வச்சுருவோம்.
ஆ
வச்சுட்டு இந்த குண்டு பல்பை இங்கே வச்சு எரிய விடுவோம்.
ம்
சரியா? 21 நாள் இது எரிஞ்சோம்னா தாய்க்கோழி கொடுக்குற ஹீட்டை இந்த குண்டு பல்பு கொடுக்கும்.
ஆ ஆ
சரியா? அப்படி கொடுக்குறப்ப ஹீட்டு அதிகமாக இருக்கும்ல, தொடர்ந்து எரிஞ்சிட்டு தான் ஆகும், ஹீட் அதிகமாகும்.
ஆமா ஆமா
அதுக்காக இந்த ஒரு மிஷின் இருக்கா, இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம், இது வந்து குறிப்பிட்ட அளவு ஹீட்டு போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிற மாதிரி செட் பண்ணுற பேர் தான் தெர்மோஸ்டாட்.
ஆமா. இந்த ஃபேன் எதுக்கு யூஸ் ஆகுது?
இந்த ஃபேன் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இதை இங்கே வச்சு நான் ஃபிட் பண்ணிடுவேன். இந்த ஃபேன் வந்து நான் இதுக்கு முன்னாடி இங்கே டியூப்பில் இந்த குண்டு பல்பை இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். ஸோ இந்த ஹீட்டை வந்து இந்த ஃபுல் அட்டை பாக்ஸுக்கும் இந்த ஃபேன் வந்து நல்லா கண்டினியூஸாக ஸ்ப்ரெட் பண்ணி விடும். டெம்பரேச்சர் ஒரே இதுக்காக கொண்டுறதுக்காக இந்த ஃபேன் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அவுட்டரில் இருக்கிற ஆக்சிஜனையும் உள்ளே கொண்டு போய் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த டிசி 12 வாட் ஃபேனை நம்ம யூஸ் பண்ணுறோம்.
இது எப்படிப்பா கனெக்ஷன் கொடுக்க? அப்படி எனக்கு செஞ்சு காட்டுங்க.
செஞ்சு காட்டோமா? முதல்ல இந்த ஃபேனை இதில் ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி ஒயரிங் கனெக்ஷன் கொடுக்குறோன்ட்டு நான் உனக்கு செஞ்சு காட்டுறேன்.
அப்புறம் இந்த 12 வாட் டிசியோட அடாப்டரோட ரெட் லைன் ஒயரை நம்ம ஃபேனோட ரெட் லைன் ஒயரோட கனெக்ஷன் பண்ணிக்கிறோம். ப்ளஸ்ஸோட ப்ளஸ், இந்த மைனஸ் அதாவது கருப்பு ஒயரோட கருப்பு ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த தெர்மோஸ்டாட்டில் 12 வாட்டுன்னு இருக்குல்ல, அது வந்து பாசிட்டிவ், கிரவுண்டுன்னு போட்டிருக்குது நெகட்டிவ். இதில் வந்து 12 வாட்டில் ரெட் கலர் ஒயரையும் கிரவுண்டில் பிளாக் கலர் ஒயரையும் நம்ம ஃபிட் பண்ணிடணும். தெர்மோஸ்டாட்டில் டிசி ஃபேனும் அடாப்டரும் நாம் ப்ளஸ் மைனஸில் கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது K0 K1, அதுக்கு நம்ம ஒரு முட்டை பல்பில் ஒயரிங் கொடுத்து ஒரு ப்ளக் பாயிண்ட் செஞ்சு சுவிட்ச் போர்டுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இந்த லைனில் ரெண்டில் ஏதாச்சும் ஒரு ஒயரை எடுத்து கட் பண்ணிட்டு இதில் ஒரு ஒயரை ஏதாச்சும் ஒரு ஒயரை வந்து K0வில் ஒன்று K1ல் ஒன்று நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். பல்ப் லைனை வந்து நம்ம K0 K1ல் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு தெர்மோஸ்டாட்டு ஹீட்டு செட்டிங் பார்க்க போகிறோம். தெர்மோஸ்டாட்டில் டெம்பரேச்சர் செட்டிங், இதில் 3 பட்டன் இருக்குது, செட்டு, ப்ளஸ், மைனஸ். தெர்மோஸ்டாட்டில் மோட் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணணும். P0ன்னு இருக்குது, P1, P2, P3, P4, P5, P6, மொத்தம் 6 ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ P0 நம்ம ஓப்பன் பண்ணோம். கூலிங் இருக்குது, இது நம்மளுக்கு ஹீட்டிங் வேணும், ஹீட்டிங்கும் மாற்றிக்கிறோம். அடுத்தது P1, P1 open பண்ணுறோம். 0.5 வைக்கிறோம். P1 வந்து temperature difference. Okay, next P2 open பண்ணுறேன். P2 வந்து மேக்ஸிமம் டெம்பரேச்சர் எனக்கு வந்து 38 வைக்கிறேன். ஓகே, ப்ளஸ் அழுத்தம்னா 38. ஓகே, P3 வந்து மினிமம் டெம்பரேச்சர் நான் வந்து 33 ப்ளஸில் இருக்குது.
33 வச்சுட்டேன். ஓகே, P4 வந்து 0வில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு P5 அதுவும் 0வில் இருக்கணும். P6 ஆஃபில் இருக்கான்னு பார்க்கணும். ஆன் ஆஃப், ஆஃபில் இருக்கு. ஓகே, அப்புறம் செட் பட்டன் அழுத்திட்டோம்னா ஓகே. ஓகே, இப்போது ப்ளஸ் பட்டனை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணோம்னா பிளிங்க் ஆகும். இதை வந்து நான் முட்டைக்கு தேவையான 37.5ன்னு செட் பண்ணிக்கிறேன். ஓகே, செட் பண்ணியாச்சு. இப்போ கரண்ட் டெம்பரேச்சர் 31 இருக்கு. ஓகே, 37.5 வரப்போகுது. 38 வந்தோன்னா ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். 37.5 வந்தோன்னா ஆன் ஆயிடும். ஆயிடுச்சா? இது
நம்ம இப்போ இன்குபேட்டரில் இந்த மாய்ஸ்சருக்காக ஒரு பிளாஸ்டிக் கப் ஃபுல்லாக தண்ணியை வச்சுருக்கோம். அந்த ஃபேனுக்கு கீழே வச்சுருக்கோம். பக்கத்தில் குண்டு பல்பை செட் பண்ணிட்டோம். இப்போ நான் அந்த நாட்டுக்கோழி முட்டை 5 முட்டையை கொஞ்சம் மணல், ஒரு 2 படி மணலை போட்டு அந்த ஹீட் சென்சாரை பக்கத்தில் சென்டரில் வச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ டெம்பரேச்சர் 35ல் இருக்குது. இப்போது டெம்பரேச்சர் 37.5ல் வந்திருக்கு. இது நம்ம 38லேருந்து ஒரு 37.5லேருந்து 38 வந்தோன்னா கட் ஆஃப் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். 37.9, இப்போ 38 வந்தால் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். இப்போ நம்ம இது 38 வந்தோன்னே எக்ஸாக்டாக கட் ஆயிடுச்சுங்க. மறுபடியும் 37.5லேருந்து ரீஸ்டார்ட் ஆகிடும். ஓகே, பக்கா ஒர்க் ஆகுது.